இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பான அழகு serial மூலமா சின்ன திரையில அறிமுகமானவங்க நடிகர் அவினாஷ். நாயகனா களமிறங்கிறதுக்கு முன்னாடியே டான்ஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. எந்த ஒரு நடன நிகழ்ச்சியா இருந்தாலும் அதுல கலந்துக்கிட்டு நடனம் ஆடிட்டு வந்தவர் முதல்ல அழகு சீரியல்ல நடிச்சாரு. அதுக்கப்புறம் சன் டிவியிலேயே கயல் சீரியல்லையும் நடிச்சிருந்தாரு. அப்படியே விஜய் டிவி பக்கம் வந்தவர் வீட்டுக்கு வீடு வாசப்படி தொடர்ல நடிச்சிருந்தாரு. இப்போ மகளே என் மருமகளே அப்படின்ற சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு. அவினாஷ் பதிமூணு வருட காதலியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு சமீபத்துல குழந்தையும் பிறந்திருந்தது. குழந்தையோட புகைப்படங்கள் நிறைய தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவினாஷ் பதிவு செஞ்சுட்டு வராரு. சீரியல்ல படு பிஸியா நடிச்சிட்டு வர அவினாஷ் தன்னோட மனைவி மற்றும் குழந்தையோட இலங்கைக்கு சுற்றுலா போயிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.